இருந்தாலே போதும், டாக்டரை பார்க்க தேவையே கிடையாது. இந்த பொருள்ல இப்படி ஒரு டெக்னாலஜியா? பொதுவாக வாட்ச் என்றாலே நேரத்தை பார்ப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒன்றாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. இது நாளடைவில் புது புது டெக்னாலஜிகளாக வளர்ந்து கடந்த சில வருடங்களாகவே smartwatch என்ற ஒன்று உருவாக்கப்பட்டு அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இன்று smartwatch கைகளில் இல்லாத இளைஞர்களை பார்க்க முடியாது என்று கூறும் அளவிற்கு இந்த ஸ்மார்ட் வாட்சின் பயன்பாடு என்பது அதிகரித்துவிட்டது. இவ்வளவு அதிகமான மக்கள் இந்த ஸ்மார்ட் வாட்சை விரும்புவதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்க்கையில், சாதாரணமாக மணி பார்ப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட கை கடிகாரங்கள் போட்டுக்கொள்ளும் காலம் போய் தற்பொழுது mobile போனுக்கு ஈடாக பயன்படுத்தப்படும் வாட்ச் வந்துவிட்டது. அதில் மணியை பார்ப்பது மட்டுமல்லாமல் mobile போன்களில் காட்டப்படும் வானிலை அளவு முதற்கொண்டு அனைத்துமே மிகவும் துல்லியமாக காட்டப்படும். மேலும் mobile போன்களுக்கு வரும் அழைப்புகளை கூட இந்த ஸ்மார்ட் வாட்ச் மூலம் பேசிக்கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கு வாட்ஸ்அப் மற்றும் மெசேஜ் போன்றவற்றை கூட பார்க்கவும் அதற்கு பதிலளிக்கவும் முடிகின்ற அளவிற்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் உருவாக்கப்பட்டுள்ளது. வெறும் மெசேஜ் எல்லாம் மட்டுமல்லாமல் புகைப்படங்கள் போன்றவற்றையும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்க்க முடியும். இந்த அளவிற்கு ஒரு mobile phone எந்த அளவிற்கு தன்னுடைய பயன்களை கொண்டுள்ளது, அதே அளவிற்கு மிகவும் சிறிய அளவில் இருக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்சுகளையும் கொண்டுள்ளது. நேரத்தை காட்டும் இந்த ஸ்மார்ட் வாட்சுகள் mobile போன்களின் பயன்களையும் கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பிபி, ஹார்ட் பீட் போன்றவற்றையும் அறியும் வகையில் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது புதிதாக அறிமுகமாக உள்ள ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் பத்தில் மேலும் பல சிறப்புகள், அம்சங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அதில் கொடுக்கப்பட்டுள்ள புதிய அம்சங்கள் என்னவென்று பார்த்தால், பொதுவாக ஆப்பிள் நிறுவனம் என்றாலே ஒரு தனி ஈர்ப்பு அனைவருக்கும் மத்தியிலும் இருந்து வருகிறது. இதற்கு காரணம் அந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தும் புதிய புதிய வகையான டெக்னாலஜிகள் தான். ஏற்கனவே இந்த ஸ்மார்ட் வாட்சில் பிபி, ஹார்ட் பீட் போன்றவை இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஆப்பிள் சீரிஸ் டென்னில் ஒரு குட்டி மெடிக்கல் லேபே இருக்கிறது என்று கூறும் அளவிற்கு பலவற்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த watch electrical heart sensor, optical heart sensor, வெப்பநிலை சென்சார் மற்றும் ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவுகளை கணக்கிடும் அளவிற்கு பல சென்சார்கள் இந்த ஒரே வாட்சில் அமைக்கப்பட்டு உடலில் உள்ள சர்க்கரை மற்றும் இசிஜி போன்றவற்றையும் கண்டுகொள்ளக்கூடிய வகையில் இது உருவாக்கப்பட்டது. சிலருக்கு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மூச்சு திணறல் ஏற்படும் பிரச்சனை இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த வாட்சை அணிந்து கொள்வதால் சுவாசத்தின் அளவை கூட கண்டுகொள்ளக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு நிறைய பயன்களை கொண்ட ஆப்பிள் சீரிஸ் டென் வாட்ச் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயில் தொடங்கி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எல்ஜிஇ வெர்ஷன் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் முதல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இவ்வளவு அதிக பயன்களை கொண்ட இந்த ஸ்மார்ட் வாட்சை பலரும் வாங்க வேண்டும் என்று இவர் தற்பொழுது ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்த செய்தி தற்பொழுது வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.